வணக்கம் மக்களே, bigg boss முதல் ப்ரோமோ. சோ கண்டிப்பா இந்த ப்ரோமோ வந்து இன்னைக்கு எதிர்பார்க்கிற ஸ்வாப்பிங் ரிலேட்டடா தான் இருக்கும்ன்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நேத்து டாஸ்க விளையாண்டானுங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா நைட்டுக்கு மட்டும் தான் ஒரு கட்டத்துக்கு மேல போச்சு. அது வரைக்கும் டாஸ்க ஆரம்பிக்க கூட இல்ல அப்படின்றது அந்த டப்பா பண்ண வேலையினால சொதப்பல் ஃபுல்லா அப்படின்றது. இன்னொன்னு என்னன்னா விஜேசியே எக்ஸாம்பிளுக்கு காமிச்சு என்னென்ன அட்டுழியமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த வாரம் வந்து விஜேஸ் கிட்ட வ- சமத்தையா வாங்கி கட்ட போறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியும்னு சொல்லலாம். சரி, இந்த ஒரு ப்ரோமோ என்ன, ஸ்வாப்பிங் ஸ்வாப்பிங்ல நடந்த பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் தான். அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மேனேஜர் சைட்ல இருந்து ஓரளவு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி மெஜாரிட்டி voting ல கட யாரை சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவை. அவன் லேபர்ல வந்து யாரை சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ரஞ்சித் சாரை வந்து சூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கிறதுன்றது ஒரு பெரிய டிராபேக் தான். ஏன்னா திடீர் திடீர்னு அங்க போயிடுறாரு, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆட்களை மெல்லமா தள்ளி விட்டுறலாம் அப்படின்றக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயமா தான் அதை பாக்கேன். சோ அப்போ வந்து இவங்க முடிவை சொல்றாங்க. அப்போ bigg boss வச்ச ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இவங்களை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா, ஏதாவது மறுப்பு இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஒவ்வொருத்தரா எழுந்து சொல்றாங்க. அதாவது jacqueline என்ன சொல்றாங்கன்னா, ரஞ்சித் சாரை தவிர தவிர்த்து நிறைய பேர் அங்க உழைப்பாளியா இருந்ததை நாங்க வந்து பார்த்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ரஞ்சித் சாருக்கு அப்படியே ஈகோ கிளாஷ் ஆயிருக்கும். இனிமே jacqueline ஐ வச்சு செய்வாருன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் அவ்வளவு தூரம் கை வலிக்க முதுகு வலிக்க உட்கார்ந்து ஓட்டுனதை விட உனக்கு நீ மத்தவன் பெஸ்ட் நீ சொல்றியா அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்ச அந்த ஒரு லுக் அப்படின்றது இருந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி லேபர் சைட்ல அன்ஷிதா எழுந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜ- சௌந்தர்யா வர்றதுல எங்களுக்கு விருப்பம் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. ஆடா பாவீங்களா, அப்போ நாங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள இருந்து வேஸ்டாடா, என்னடா அட்டூழியம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் சவுண்டோட ரியாக்ஷன் இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிளாட்ஃபார்ம் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணும் போது sathya வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல எங்களுக்கும் சௌந்தர்யா வர்றதுல விருப்பம் இல்ல, ஏன்னா அவங்க வந்து எங்களோட ஒர்க்கர்ஸ் யாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல, அதனால எனக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அவங்க அந்த பாயிண்ட் வந்து பேசும்போது எப்படி ஆகும் அப்படின்னா, சௌந்தர்யா மேனேஜிங் போஸ்ட்ல இருக்கும்போது அவங்க கரெக்டா தான் அவங்களோட கருத்தை எடுத்து வச்சாங்க. இவங்களுக்கு ஜ- ஜால்ரா தட்டினா அவங்க வந்து குட் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க, இல்லைன்னா அவங்க நெகட்டிவ்னு சொல்றாங்க. இப்ப சவுண்டு உள்ள போனா நியூட்ரலா இதுதான் ஆஹ் அது தப்பு அப்படின்னு சொல்றதை அவங்களால ஏத்துக்க முடியாது. டாஸ்க்குள்ள இறங்கி ஆட மாட்டாங்கன்றதுனால லேபர்ஸ் எல்லாருமே சௌந்தர்யாவை ஏத்துக்க மறுக்கிறாங்க. அதே மாதிரி ரஞ்சித் அவர்கள் வந்து ரொம்ப நியூட்ரலா இல்லாம ஒரு கேப்டனாவும் சரியா இல்லாம இருக்கிறதுனால இவங்களுமே ஏத்துக்க மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். ஏன்னா இப்ப அருணை இங்க அனுப்பிட்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வர்றது கொஞ்சம் தீந்துரும். அருண் என்ன நினைக்கிறாருன்னா, நீ என்னை அனுப்பிட்டானா எனக்கு லைம்லைட் கிடைக்காது, சோ அதனால நான் என்னைய மட்டும் அனுப்பிடாதீங்க, நான் டைரக்ட் நாமினேஷன் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெளியே போக மாட்டேன், ஏன்னா பயங்கர பிஆர் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால அவர் அவ்வளவு கான்பிடென்டா டைரக்ட் நாமினேஷன் போறேன் அப்படின்றதான் அவர் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். சோ அதனால இது வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ பாக்கலாம் கடைசியான முடிவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றத. ஒருவேளை இந்த ஸ்வாப்பிங்ல இப்படி ஒரு மறுப்பு இருக்கிறதுனால திரும்ப வேற யாரையும் சூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதுதான். சோ இன்னும் கேம் பிளே இருக்குது, என்ன மாதிரி ஆடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ஸ்வாப்பிங் முறையில சூஸ் பண்ணப்பட்ட ஆட்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.